erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேவையான மருத்துவ உபகரணங்களை முன்னாள் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் வழங்கினார். தமிழகம் முழுவதும் கொரோனா தொற்றின் இரண்டாம் அலை வேகமாக பரவி வரும் நிலையில் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை அன்று erode மாவட்டத்தில் என்றுமில்லாத அளவிற்கு 1200க்கும் மேற்பட்டோர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் மருத்துவமனைகளில் போதிய படுக்கை வசதியின்றி நோயாளிகள் பெரும் அவதிக்கு உள்ளாகினர். இந்த நிலையில் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டாரத்தில் உள்ள வெள்ளாளபாளையம், காசிபாளையம் மற்றும் சிறுவலூர் உள்ளிட்ட 7 ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையம், மினி கிளினிக்குகளுக்கு சுமார் 6 லட்சம் மதிப்புள்ள கட்டில், மெத்தை, தலையணை, சானிடைசர், மாஸ்க், ஆவி பிடிக்கும் இயந்திரம் உள்ளிட்ட 13 வகையான மருத்துவ உபகரணங்களை தனது சொந்த செலவிலேயே அந்தந்த மருத்துவ ஊழியர்களிடம் முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் வழங்கினார்.